வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி முன்னூற்றி ஏழை பகுதி நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பாடல் இரண்டு ராகங்களில் அமைந்துள்ளதாக வந்துள்ளது. ராகம் ஒன்று சிந்து பைரவி, ராகம் இரண்டு பூர்வ கல்யாணி. இந்த ரெண்டு ராகங்களிலும் பழமுதிர்ச்சோலை முருகனை அருணகிரிநாதர் பாடிய பாடலின் தொகுப்பை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ராகம் ஒன்று சிந்து பைரவி.
அக்கரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அக்கரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனென்னவாகி அரியனவாகி அரணென்னவாகி அவர் மேலாய் அயனென்னவாகி அரியனவாகி அரணென்னவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இரு நிலமீரே என்ன வாழ எனது முன் ஓடி வரவேணும். இரு நிலமீரே என்ன வாழ எனது முன் ஓடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கோரும் வடிவோனே. மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கோரும் வடிவோனே. வண்ணமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே.
வேடன் அருளிய போதை மகிழ்கதிர் காமமுடையோனே. ஜககண ஜகி தகி திமிதாதி திமியன ஆடும் மயிலோனே. ஜககண ஜகி தகி திமிதாதி திமியன ஆடும் மயிலோனே. ஜககண ஜகி தகி திமிதாதி திமியன ஆடும் மயிலோனே. ஜககண ஜகி
தகுதிமி தோதி
திமியன ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலை மிசை மேவு பெருமாளே.
திருமலிவான
பழமுதிர் சோலை மலை மிசை மேவு பெருமாளே. இரு நிலமே வாழ எனது முன்னோடி வர வேணும். இரு நிலமே எளியன வாழ எனது ஓடி வர வேணும். பழமுதிர் சோலை மலை மிசை மேவு பெருமாளே.
பழமுதிர் சோலை
மலை மிசை மேவு பெருமாளே. எனது முன்னோடி வரவேணும். எனது முன்னோடி வரவேணும்.
ராகம் இரண்டு பூர்வி கல்யாணி.
பூரி கல்யாணில பாடு. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனவாகி அரியனவாகி அரணவாகி அமேல இகரமுமாகி அவைகளவாகி இனிமயமாகி அதுவானே. மீது எளியனவாக ஓடி வர வேணும். மகவதியாகி மருவமலாரி மகிழ்களி கோரும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய போதை மழை கதிர்காம உடையோனே. ஜகஜன சேகு
திருமணி
திருமணிவார வளமுறை மலை மிசை மேவு பெருமாளே இறைநில மீதில் எளியன வாழ எனது ஓடி வர வேணும் பழமுதிர் சோலை மலை மிசை மேவு பெருமாளே. ஏ ஏ ஏ.
மீண்டும் பகுதி நானூற்றி ஐம்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலன் கரோகரா.